Annamalai அவருக்கு எதிராக திமுகவினர்கள் அவங்க போட்ட படு பயங்கரமான திட்டம். ஸோ அதன் காரணமாக யாருமே எதிர்பார்க்காத விதமாக அதிரடியாக உள்ள என்ட்ரி கொடுத்த CBI. So இதனால ஒட்டுமொத்தமாக சிக்க போகும் திமுகவின் மிகப்பெரிய தலைகள் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான சம்பவங்கள் தற்போது தமிழக அரசியலில் நேற்று நடந்திருக்கு. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயத்துல ஞான குணசேகரன் அவனுக்கு 2 ஆயுள் தண்டனை, அதாவது 30 வருட சிறை தண்டனை அப்படிங்கிற அதிரடியான தீர்ப்பை சமீபத்தில் நீதிபதிகள் இறுதி தீர்ப்பாக அவங்க கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த தீர்ப்புக்கு தமிழக அளவில் நிறைய பேர் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம அண்ணாமலை அவரும் இந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் இதை பற்றி அண்ணாமலை அவர் வெளியிட்டிருந்த அறிக்கை தான் தற்போது ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆட்டத்தை கொடுத்திருக்கு. அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை விஷயத்துல ஞான குணசேகரன் அவர் மட்டும் குற்றவாளி அப்படின்னு இந்த வழக்கை நிறைவு செய்திருக்க கூடாது அப்படின்னு தற்போது நம்ம அண்ணாமலை அவர் இந்த அதிரடியான கருத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமா நீதிமன்றத்திலேயே விடை கண்டுபிடிக்கப்படலை. திமுகவை சேர்ந்த நடராஜன் அதே போல ஞான குணசேகரன் இவங்க 2 பேருக்குமே அன்று இரவு போன் உரையாடல்கள் நடந்திருக்கு. அதனால கண்டிப்பா யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமா நடராஜன் அப்படிங்கிற இந்த நபருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான ஆதாரம், அதிரடியான பேட்டியை அண்ணாமலை அவர்கள் கொடுத்து இன்னும் இதுக்கு பின்னாடி இருக்கிற நபர்கள் எல்லாருமே கைது செய்யப்படணும், அப்பதான் இந்த வழக்கு உண்மையான நியாயம் தீர்ப்பு கிடைச்ச வழக்காக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஷயத்தை கேட்ட அந்த நடராஜன் அவர்கள் நேரடியாக அண்ணாமலை அவருக்கு எதிரான கருத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது என்ன இந்த வழக்கில் தொடர்பு படுத்தி பேசுறதுக்கு அண்ணாமலை அவர் பகிரங்கமாக என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவருடைய சோசியல் மீடியாவிலையும் மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் 50 லட்ச ரூபாய் மான நஷ்ட ஈடும் எனக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த நடராஜன் அண்ணாமலை அவருக்கு எதிராக இந்த பதிவை அவரும் வெளியிட, அப்போதான் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா டைரக்டாக சீரியஸாக இந்த விஷயத்தில் அவர் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அண்ணாமலை அவருக்கு எதிராக இந்த நடராஜன் அவர் பேசின பேச்சு, நான் மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, நீ என் மேலே எத்தனை வழக்கு வேணாலும் போட்டுக்கடா அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக அவர் பேசினது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை நான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போறேன், பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கிட்ட நேரடியாகவே நான் பேசிட்டேன், சம்பந்தப்பட்ட இந்த ஞான குணசேகரன் அவர் மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே கண்டிப்பா தண்டிக்கப்படணும், அவங்க எல்லாருமே கண்டிப்பா கைது செய்யப்படணும், அவங்க எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கப்படணும். ஞான குணசேகரன் அவனுக்கு மட்டும் 30 வருஷம் கிடைச்சா பத்தாது, திமுகவில் மிகப்பெரிய தலைகள் அவங்க எல்லாருமே இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்காங்க, அதற்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றுறதுக்கான எல்லா வேலையிலுமே ஈடுபட்டிருக்கேன். என்கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையுமே அவங்க கிட்ட கொடுத்து ஞான குணசேகரனோட சேர்த்து இந்த நடராஜ் அதே போல இன்னும் திமுகவுக்கு உள்ள பல பேர் இந்த வழக்கில் சிக்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே வெட்ட வெளிச்சம் ஆக்கி அவங்க எல்லாருக்குமே தண்டனை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு இந்த அதிரடியான பேட்டியை நம்ம அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்துருக்காரு. இதை கேட்டு ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே ஆடி போயிருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு இந்த வழக்கு சம்மந்தப்பட்டது பற்றி. அது மட்டும் இல்லாமல் சிபிசிஐடி உள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா திமுகவின் மிகப்பெரிய தலைகள் யாரும் தப்பிக்க முடியாது. பல பேர் நிச்சயமா இந்த வழக்கில் சிக்குவாங்க. இதனால அண்ணாமலை அவருக்கு எதிராக போட்ட திட்டம் தற்போது திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமாக மாறி தற்போது திமுகவினர்கள் எல்லாருமே நடுநடுங்கி போய் பயந்து போக வேண்டிய சூழ்நிலை இதன் மூலியமா உருவாகியிருக்கு.